السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நமக்கு உயர்ந்த லட்சியங்களும் சிறந்த குணங்களும் ஒவ்வொரு மூமினுக்கும் கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியிலே நல்ல நற்பண்புகளை செய்து காட்டி அதை போல வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். உயர்ந்த லட்சியத்துடனும் இருக்க வேண்டும் என்ற வாழ்க்கை முறையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தை முடித்துக் கொண்டு திரும்பி வரக்கூடிய சமயத்தில் ஒரு கிராமத்தில் களைப்பாறுவதற்காக வேண்டி இறங்குகிறார்கள். அந்த கிராமத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடன் சேர்ந்து இருந்தவர்களுக்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தையும் மரியாதையும் செய்து சிறந்த விருந்தோம்பலையும் கொடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமவாசியிடம் இருந்து விடைபெறக்கூடிய சமயத்தில் சொன்னாங்க, நீங்கள் மதீனாவிற்கு வந்தீர்கள் என்றால் அவசியம் என்னை சந்திக்க வேண்டும். மதீனாவுக்கு வந்தா என்னை வந்து அவசியம் சந்திக்கணும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரும் ஒரு கட்டத்தில் மதீனாவுக்கு வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சல்னி, என்னிடம் ஏதாவது கேளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன். அவர் கேட்டாரு, அஸ்அலுக்க தாபத்தன் அர்கபுஹா, ஒரு வாகனம் கொடுங்க எனக்கு, அதுல ஏறி சவாரி செய்து கொள்ளுவேன், நான் ஊருக்கு திரும்பி போய்க்குவேன் அப்படின்றார். கொடுத்தாங்க. அடுத்து கேட்டாங்க, வேற ஏதாவது கேளுங்கன்னு கேட்டாங்க. அப்போ ஒரு அடிமையை கேட்டார். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஏதாவது புதிதாக செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாங்க, அவர் உலகத்தினுடைய சாதாரண பொருள்களை எல்லாம் கேட்டு திருப்தி அடைந்து கொள்கிறார். ரபிஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உங்கள்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிப்பினை செய்த அந்த சஹாபியிடம் கேட்கும் பொழுது, அஸ்அலுக்க முராஃபகத்துக்கு பில் ஜன்னா யா ரசூலுல்லாஹ், உங்களுடன் சொர்க்கத்தில் உங்களுடன் இருக்க வேண்டும் என்று கேட்ட அந்த உயர்ந்த சஹாபிகளும் உண்டு. இந்த கிராமத்தை சார்ந்த இந்த மனிதர் உலகத்தினுடைய ஒரு வாகனம், ஒரு அடிமை, இவருக்கு தேவையான உலகத்தினுடைய பொருள்களை மட்டும் திரும்பவும் திரும்பவும் கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மகிட்ட கேட்டாலும் அதுதான். நம்முடைய லட்சியங்கள் என்ன? படிச்சு முடிச்சு ஒரு கல்யாணம் பண்ணணும், வீட்டை கட்டணும், நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கணும், இதுதான் நம்முடைய லட்சியமா? அல்லையே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவையில் இருந்தவர்களுக்கும் அந்த கிராமவாசிகளுக்கு மத்தியில், அந்த கிராமவாசிக்கு மத்தியில சொன்னாங்க, அஜஸ்த அன் தகூன மிஸ்ல பனி இஸ்ராயீல், பனி இஸ்ரவேல் காலத்தில் வாழ்ந்த அந்த மூதாட்டியை போல இருக்க வேண்டாமா என்று கேட்டாங்க. பனி இஸ்ரவேல் காலத்தில் வாழ்ந்த அந்த மூதாட்டியை போல இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டாங்க. யார் அந்த மூதாட்டி அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணிக்கும் பொழுது சொல்லுவாங்க, மிஸ்ரில் வாழ்ந்து அங்கே மரணித்தார்கள். பனி இஸ்ரவேல் மக்கள் மிஸ்ரிலிருந்து நீங்கள் குடிபெயர்ந்து வேற பைத்துல் முகத்தஸ் பக்கம் நீங்கள் குடிபெயர்ந்து போகிவிட்டீர்கள் என்றால் அடக்கம் செய்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய என்னுடைய உடலையும் எடுத்து பைத்துல் முகத்தஸில் போய் அடக்கிறீங்கன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ரை விட்டு பைத்துல் முகத்தஸுக்கு குடியமர்வதற்காக வேண்டி சொல்லும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த கடைசி உபதேசத்தை நினைவுபடுத்தி கேட்டாங்க, தல்லூனி அலா கபரி யூசுப், யூசுஃபுடைய கபரை எனக்கு காமியுங்கள் கேட்கும் பொழுது யாருக்கும் தெரியாதுங்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் தெரியும். யார் அது? ஒரு வயதான ஒரு மூதாட்டி இருக்கிறார். அவள்கிட்ட போய் கேட்டா இந்த நகரத்தினுடைய எல்லா வரலாற்று குறிப்புகளும் அவளுக்கு தெரியும் என்று சொல்லப்படுது. அந்த பெண்மணியிடம் மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, அந்த வயதான மூதாட்டியிடம் போறாங்க. தல்லூனி அலா கபரி யூசுப், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கபரை எனக்கு காமியுங்கள் என்று சொன்ன பொழுது நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கபரெல்லாம் நான் காமிக்க முடியாது. நான் காமிக்க வேண்டும் என்றால் சில நிபந்தனைகள் உண்டு. அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றினால் நான் உங்களுக்கு அந்த கபரை காமிக்கிறேன் அந்த மூதாட்டி சொல்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அது என்ன நிபந்தனை என்று கேட்ட பொழுது, அன் அகூன மஅக ஃபில் ஜன்னா, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுடன் சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும், அந்த வாய்ப்பை எனக்கு தாருங்க, நான் கபரை காமிக்கிறேங்கிறார். ஒரு நபியுடைய அந்தஸ்துக்கும் ஒரு நபி இருக்கக்கூடிய இடத்திற்கும் ஒரு சாதாரண மனிதன் எப்படி இருக்க முடியும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் சொல்லல. அல்லாஹ் வஹி அனுப்பி அவர் கேட்பதை நீங்கள் பிரார்த்தனை செய்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்றால் தர்றேன்னு சொல்லி ஒப்புக்கொண்டாங்க. இந்த மூதாட்டியை பற்றி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஜஸ்த அன் தகூன மிஸ்ல பனி இஸ்ராயீல், பனி இஸ்ரவேல் காலத்தை வாழ்ந்த அந்த மூதாட்டியை போல இருக்க வேண்டாமா? உயர்ந்த லட்சியத்துடன் இருக்க வேண்டாமா? சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற லட்சியம் அந்த பெண்மணிக்கு இருந்ததல்லவா? ஏதாவது உங்களிடம் கேட்டால் என்ன வேண்டும் என்று கேட்டால் ஒரு ஆடு கொடுங்க, ஒரு மாடு கொடுங்க, ஒரு அடிமையை கொடுங்கள் என்றால் கேள்வி கேட்பது உயர்ந்த லட்சியம் கொண்டு வாழ வேண்டும் என்று அந்த தன்னுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தார்கள். அந்த கூட இருந்தவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உம்மத்திற்கும் அது உபதேசம் தான். வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்தை அடைய வேண்டும், உயர்ந்த லட்சியங்களை அடைய வேண்டும், உயர்ந்த குறிக்கோள்களை வைத்து அதை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை செலுத்த வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜஸ்த அன் தகூன மிஸ்ல பனி இஸ்ராயீல் என்ற வார்த்தையை இந்த உம்மத்திற்கு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான பெருமக்களே, திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இந்த உலகத்தில் எப்படி இருப்பார்கள், அவர்கள் எப்படி பிரார்த்தனை செய்வார்கள், அவர்களுடைய குணங்கள் எல்லாம் என்ன என்பதையெல்லாம் திருக்குர்ஆன் பட்டியலிடும். அதுல அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இப்படி துஆ செய்வாங்க, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. தன்னுடைய மனைவி மக்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய பிரார்த்தனை அது.
மனைவி மக்களை கொண்டு எனக்கு கண்குளிர்ச்சியை ஏற்படுத்தித்தார். வஜஅல்னா முத்தகீனை, என்னை முத்தகீனாக ஆக்குன்னு கூட கேட்க சொல்லல அல்லாஹ். முத்தகீன்களுக்கு தலைவராக ஆக்கு, வழிகாட்டியாக ஆக்கு, இமாமாக ஆக்கு என்று அல்லாஹ் உயர்ந்த லட்சியத்தை நீ கேட்க வேண்டும் என்று இபாதுர் ரஹ்மானாக வாழக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களாக வாழக்கூடியவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை கேட்க வேண்டும், உயர்ந்த நிலையில் வாழ வேண்டும், உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதுதான் இபாதுர் ரஹ்மானுடைய அடையாளங்களில், அவருடைய பிரார்த்தனைகளில் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூர். அல்லாஹ் உயர்ந்த லட்சியங்களுக்கு அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அல்லாஹ்வுக்கு உயர்ந்த லட்சியங்கள், மஆலியல் உமூர், காரியங்கள், உயர்ந்த காரியங்கள், உயர்ந்த லட்சியங்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வயக்கரஹு சஃபாசிபஹா, மட்டமான விஷயங்களை அல்லாஹ் வெறுக்கிறான், உயர்ந்த லட்சியங்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது என்ன? உயர்ந்த லட்சியம். அந்த உயர்ந்த லட்சியத்தை நாம் வாழ்க்கையில் அடைய வேண்டும். சுயநலவாதிகளாக வாழ்வதல்ல, பொதுநலத்துடன் வாழ வேண்டும். நாம் உயர்ந்து நிற்பதை போல இந்த உம்மாவும் உயர்ந்து நிற்க வேண்டும், உயர்ந்த நிலையில் வாழ வேண்டும் என்பதுதான் அருமையான பெருமக்களே இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, இதா சஅல்துமுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால், ஃபஸ்அலூஹு அல் ஃபிர்தௌஸுல் அஅலா, உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ்ட்ட கேளுங்க. அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்பதில்லை விட ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடு எனக்கு என்று அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. ஏன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுல் அஅலாவை கேட்டாங்க? உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்படி சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு மேல முகத்துல தான் இருக்கு அல்லாஹ்வுடைய அரிஷ். அந்த அல்லாஹ்வுடைய அரிசுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் அது, சொன்ன ஜன்னத்திலேயே உயர்ந்த இடம் அது, அல்லாஹ்வுக்கு நெருக்கமான இடம் அது, அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அந்த உயர்ந்த நிலையை அல்லாஹ்விடம் கேளுங்க. உலகத்தில் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காதீங்க, இதை கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த லட்சியத்தை மறுமையில் அடைவதற்குண்டான பிரார்த்தனையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அருமையான பெருமக்களே, வாழ்க்கையில் உயர்ந்து நிற்க வேண்டும் ஒவ்வொரு முஃமின்களும் என்பதுதான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி சொல்லுவார்கள், இன் அன இஸ்து, இன் அன இஸ்து லைஸ அஅதமு கூத்தா. என்னுடைய வாழ்க்கையில எனக்கு உணவுக்கெல்லாம் எந்த விதமான பஞ்சம் இல்லை. யார்ட்டையாச்சும் உணவு கேட்டா யாரும் இல்லைன்னு சொல்ல போறதில்லை. என்னுடைய வாழ்க்கையில சாப்பாடுன்னு கேட்டா யாரும் இல்லைன்னு சொல்ல போறதில்லை. இதா மித்து லஸ்த அஅதமு கபரா, நான் மரணித்து விட்டால் யாரும் என்னை அடக்க செய்ய மாட்டேன் என்றும் யாரும் சொல்ல மாட்டாங்க. யார்ட்டாவது உணவு கேட்டா உணவு இல்லைன்னு சொல்ல போறதில்லை. நான் மரணித்து விட்டால் நான் என்னை யாரும் அடக்க மாட்டேன் என்று சொல்ல போறதில்லை. ஹிம்மதி ஹிம்மத்துல் முலூக், என்னுடைய லட்சியம் என்ன தெரியுமா? அரசர்களுடைய லட்சியம் என்னுடைய லட்சியம். ஒரு ஆட்சியாளனுடைய லட்சியம் என்ன இருக்குமோ அந்த லட்சியம் தான் என்னுடைய லட்சியம் அது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. நஃப்சி நஃப்சு ஹுர்ரா, என்னுடைய ஆத்மா, என்னுடைய உயிர் சுதந்திரமான உயிராக இருக்க வேண்டும். என்னுடைய லட்சியம் ஆட்சியாளருடைய லட்சியம் போல உயர்ந்து நிற்க வேண்டும். தரா முதில்லத்துன் குஃப்ரா, இழிவையும் கேவலத்தையும் நான் குஃப்ருக்கு நிகராக நான் நினைக்கிறேன். இழிவையும் கேவலத்தையும், இழிவாக வாழ்வதையும் கேவலமாக வாழ்வதையும் குஃப்ர் என்ற இறை நிராகரிப்புக்கு நிகராக நான் எண்ணுகிறேன் என்றெல்லாம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வாங்க. ஹிம்மதி ஹிம்மத்துல் முலூக், என்னுடைய லட்சியம் என்ன? ஆட்சியாளர்களுடைய லட்சியம் போல என்னுடைய லட்சியம் என்றாங்க. அந்த லட்சியம் ஒவ்வொரு மூமின்களுக்கும் வர வேண்டும் என்பதுதான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தரக்கூடிய பாடமும் படிப்பினையும். அருமையான பெருமக்களே, இழிவாக வாழ்வதல்ல, அற்பமானவர்களாக வாழ்வதல்ல. முஃமின் என்றாலே உயர்ந்தவர்கள் தான் அவர்கள். அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்கள் தான். முஃமினுக்கு நிகராக இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. ஆனால் நாம் வாழக்கூடிய பகுதிகளில் நாம் மற்றவரிடம் மண்டியிட்டு கைகட்டி நிற்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம், அதெல்லாம் அல்ல, நாம் உயர்ந்து நிற்க வேண்டும், நாம் உயர்ந்தவர்களாக வாழ வேண்டும், லட்சியவாதிகளாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடமும் படிப்படையும். அருமையான பெருமக்களே, அதே போல ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க இப்படி சொல்லுவாங்க, இன்ன லீ நஃப்சுன் தவ்வாகத்துன், என்னுடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளம் தெரியுமா? உள்ளம் ஆசைப்படக்கூடிய உள்ளம் தான். எல்லாருக்கும் ஆசை இருக்க தானங்க செய்யும். மனிதனுடைய உள்ளம் எதை தான் ஆசைக்கவில்லை?
ஒன்று அனுபவிக்கிறோம், இதை விட பெட்டரா கிடைச்சா இது நல்லா இருக்குமே நினைக்கக்கூடிய உள்ளம் தானே மனிதனுடைய உள்ளம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, இன்னலி நஃப்சுன் தவாகா, என்னுடைய உள்ளம் எப்படிப்பட்டதுன்னா ஆசைப்படக்கூடிய உள்ளமாக இருக்கு என்னுடைய உள்ளம் என்று சொல்லுவாங்க. நான் சொல்லிட்டு சொல்லுவாங்க, நான் மதீனாவுடைய ஹலீஃபாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், நான் ஹலீஃபாவாகவும் ஆகிவிட்டேன். நான் அல்லாஹ் எனக்கு நான் ஆசைப்பட்டதை ஹலீஃபாவாக ஆக்கி அல்லாஹ் என்னை சந்தோஷப்படுத்தினான், ஆசைப்பட்டது நிறைவேறியது. இன்னும் ஒரு ஆசையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது, நான் அஹ்லுல் ஜன்னாவாக இருக்க வேண்டும், சொர்க்கவாசியாக ஆக வேண்டும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது, அதுவும் எனக்கு கிடைக்கும் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள். அருமையானவர்களே, இப்படி லட்சியம் வேண்டும் வாழ்க்கையில். நான் ஹலீஃபாவாக ஆக வேண்டும் என்ற ஆசை இருந்தது, எனக்கு கிடைத்தது. சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை இப்பொழுது இருக்கிறது, அதுவும் கிடைக்கும் என்று சொன்னாங்க. அருமையானவர்களே, இப்படி மனிதர்களாக, உயர்ந்த எண்ணம் உள்ள மனிதர்களாக ஒவ்வொரு மூமின்களும் இருக்க வேண்டும் என்பதுதான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்கள். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார், அல்லாஹ் இப்படி சொல்வதாக, என்னுடைய அடியான் எப்படி நடக்கிறானோ நான் அப்படி நடந்து கொள்கிறேன். என்னுடைய அடியான் எப்படி நடக்கிறானோ அப்படி நான் நடந்து கொள்கிறேன். ஆனா ஐந்த லன்னு அபுதுபி, என்னோட அடியான் எப்படி நடக்கிறானோ அவனுடைய எண்ணத்துக்கு தகுந்தாற் போல் நான் நடந்து கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஹலாலை மட்டும்தான் உண்ண வேண்டும் என்ற லட்சியங்கள் வேண்டும் நமக்கு. ஹலாலை மட்டும்தான் சம்பாதிக்க வேண்டும் என்ற லட்சியம் வேண்டும் நமக்கு. எந்த நிலையிலையும் ஹராமான விஷயத்திற்கு நான் சமரசம் செய்ய மாட்டேன் என்ற உயர்ந்த லட்சியங்கள் வேண்டும் நமக்கு. அல்லாஹ் நிறைவேற்றி தருவான், அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். உமர் இப்னு அப்துல் அசீஸுக்கு இருந்த அந்த உறுதி, மன உறுதி நமக்கும் வேண்டும். ஹலாலை பேணுவதிலையும் ஹராமை தடுப்பதிலையும் ஹராமை தவிர்த்து வாழ்வதிலையும் நம்முடைய வாழ்க்கையில் லட்சியவாதிகளாக நாம் வாழ வேண்டும். அதுதான் ஒரு மூமினுடைய பண்பு. நம்முடைய லட்சியம் அதுதானே. மார்க்கம் எதை வழிகாட்டுகிறதோ, எந்த செயல்முறைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அதை செய்ய வேண்டும். எதை செய்யக்கூடாது என்று நம்மளை தடுத்திருக்கிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையில் தவிர்த்து வாழக்கூடிய பண்பாடுகளை நம்ம உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, நாம் விருப்பப்பட்டா அல்லாஹ் தருவான். அல்லாஹ் கிட்ட கேட்க வேண்டியதானே.
நாம் விரும்பியதை அல்லாஹ் தருவான், விரும்பியதை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அப்படித்தானே சொன்னான் அல்லாஹ், என்னுடைய அடியான் எப்படி இருக்கிறானோ அப்படிதான் நானும் அப்படிங்கிற அடிப்படையில நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற முடிவை நாம் தான் எடுக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ்வுடைய உதவிகள் நமக்கு எப்பொழுதும் கிடைத்துக் கொண்டே இருக்கும். அருமையான பெருமக்களே, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்னு சொல்லி ஒரு கொடுமைக்கார அரசர் இருந்தார். எல்லாருக்கும் தெரியும் தான். பல சஹாபாக்களை கொன்று குவிச்சவர் அவர். பல சஹாபாக்களை கொன்றவர் அவர். அவருடைய மௌத்து மரண சமயத்துல அவங்களுடைய தாயார் போய் நின்று பேசுறாங்க. ஹஜ்ஜாஜ், ஹஜ்ஜாஜ், நீ மரண தருவாயில் இருக்கிறாய், நீ மரண தருவாயில் இருக்கக்கூடிய நீ சொர்க்கம் போவியா நரகம் போவியா, அல்லாஹ் உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புவானா நரகத்துக்கு அனுப்புவானா என்ற நிலையெல்லாம் கேட்டு இருக்கும் பொழுது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தன்னுடைய தாயிடம் சொல்லுகிறார் மரண தருவாயில், என் அருமை தாயே, அல்லாஹ் உன்னுடைய கையில கொடுத்து ஒரு விஷயத்தை கொடுத்து மறுமையுடைய முடிவை நீ எடுத்துக்கோ, மக விஷயத்துல கொடுத்து நீ என்ன சவுண்டு ஒரு முடிவை உன்னுடைய கொடுத்து என் விஷயத்துல மறுமையில நீ என்ன முடிவு எடுப்பன்னு கேட்டான் தாயிடம். ஹஜ்ஜாஜ் கேட்ட பொழுது, என் அருமை மகனே, நான் பெற்றெடுத்த பிள்ளை நீனு, உன்னை எப்படி பாஸ் நரகத்துக்கு அனுப்ப முடியும்? நீ அநியாயம் பண்ணிருக்கிற, நிறைய கொலையை செஞ்சிருக்கிற, இருந்தாலும் நான் பெற்றெடுத்த பிள்ளையாகிய உன்னை நான் உன்னை எப்படிப்பா நரகத்துக்கு அனுப்புவேன்? ஹஜ்ஜாஜ் சொன்னாரா, என் அருமை தாயே, அல்லாஹ் 100 தாயினுடைய கருணை உள்ளவன், அன்பு உள்ளவன். 100 தாயினுடைய கருணையும் அன்பும் உள்ளவன் ரப்பு. நீயே என்னை நரகத்துக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்றிய, என்னை படைத்த ரப்பு என்னை எப்படி நரகத்துக்கு அனுப்புவான் என்று ஹஜ்ஜாஜ் சொன்னாராம். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படி சொல்லுவாங்க, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இந்த வார்த்தைக்கு சொல்லுவாங்க, அவருடைய கடைசி நேரத்தில் அல்லாஹ்வின் மீது இருந்த அந்த அளவில்லாத இறை நம்பிக்கை இருக்கிறது அல்லவா, இந்த நம்பிக்கை அல்லாஹ் 100 தாயினுடைய கருணை உள்ளவன் என்று சொன்னார் அல்லவா, அந்த வார்த்தை அவரை சொர்க்கத்துக்கு அழைத்து விட்டு சொல்லிவிடும் என்றெல்லாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் மரணிக்கும் போது கூட நான் சொர்க்கம் போகுவேன் என்ற உயர்ந்த லட்சியம் வேண்டும், உயர்ந்த நிலை வேண்டும். பாவம் செய்தவன் தான், தவறு செய்தவர் தான், இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையுடைய லட்சியம் எங்குதான் இருக்கணும்? சொர்க்கமாக மறுமையில் உயர்ந்துதான் இருக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த லட்சியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விடுவான் என்று ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்.
இந்த அளவுக்கு நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சமயத்தில் உயர்ந்த லட்சியங்களுடன் வாழ வேண்டும், உயர்ந்த நிலையில் வாழ வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்திகளும். அருமையானவர்களே, இதையெல்லாம் சொல்வதற்குண்டான காரணங்கள் என்ன? இதெல்லாம் சொல்வதற்குண்டான காரணங்கள் என்ன? நியூயார்க் மாநிலத்தினுடைய மேயராக ஒரு முஸ்லிம், 35 வயது முஸ்லிம், 2018 தான் அமெரிக்காவுக்கு குடியேறி போறார். எத்தனை வருஷம் ஆச்சு? 7 வருஷம் தான் அமெரிக்காவுக்கு குடியேறி போயே ஆச்சு. 7 வருடங்களில் தன்னுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்று எவ்வளவு பெரிய உலகத்தினுடைய சாம்ராஜ்யத்தை வைத்திருக்கக்கூடிய, உலகத்தை எப்படி வேண்டுமானாலும் மாற்றுவேன் நினைக்கக்கூடிய பெரும் ஆளுமை உள்ள அமெரிக்க அதிபருடைய கட்சியை எதிர்த்து நின்று போராடி வென்று தன்னுடைய உரையினுடைய முதல் வார்த்தை ஐ அம் முஸ்லிம், நான் முஸ்லிம் என்று சொல்கிறார். ஐ அம் முஸ்லிம், நான் முஸ்லிம். பெருமையாக சொல்ல வேண்டும். அதில் பெருமை உண்டு நமக்கு. எல்லாத்துக்கும் சமத்துவமாக நடப்பேன், இந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்பேன் என்று சொன்னார். 7 வருஷத்தில் ஒரு மாகாணத்தினுடைய மேயராக சிறு வயதை அடைந்த ஒரு மனிதர் ஆக முடியும் என்றால் இந்த நம்பிக்கை ஒவ்வொரு மூமின்களுக்கும் இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஆளுமை உள்ளவரையும் வீழ்த்தி விட்டு, பணபலத்தை எல்லாம் வீழ்த்தி விட்டு உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும் என்ற போராட்டம் என்று உயர்ந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான் என்றால், அருமையானவர்களே, நமக்கும் ஒவ்வொருவருக்கும், நாம் அல்ல, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோருக்கும் இந்த உயர்ந்த லட்சியம் வேண்டும். அதே போல நம்முடைய நாட்டில், தமிழ்நாட்டில் நவம்பர் 4 டிசம்பர் 4 வரையும் SIR வாக்குகள் சேகரிக்கக்கூடிய அந்த நிலை நம்முடைய இளைஞர்களும் மஹல்லாவில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களும், நம் மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மஹல்லாவும் அந்தந்த மஹல்லாவில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு முஸ்லிம்கள் ஓட்டு கூட விடக்கூடாது. அதில் கவனமும் செலுத்த வேண்டும். அந்த முறையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த முறையை கையாண்டு அது சரியான முறையில், ஏனென்றால் அதுல குடியுரிமைக்குண்டான ஆதாரங்களையும் அதுல வைக்கிறாங்க. நீ இப்பதான் முதல் வாக்கு செலுத்துறியா, அல்லது இதற்கு முன்னாடி உன் தகப்பனார் வாக்கு செலுத்திருக்கிறாரா, அவருடைய அந்த வாக்குரிமை கார்டினுடைய என்ன என்ன எல்லாத்தையும் கேட்கிறாங்க. இப்படியெல்லாம் நமக்கு ஒரு சிரமமான நிலையிலே கூட நாம் இதில் வெற்றி பெற வேண்டும். நமக்குண்டான உரிமை, நாட்டில் வாழ்வதற்கு உரிமை என்ன? வாக்கு செலுத்துவது தானே. நாம் விரும்பிய ஆட்சியாளர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதையெல்லாம் முஸ்லிம்களை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய சில திட்டமிடுதல்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் தவிடுபொடியாக்கி இதில் உறுதியாக இருக்க வேண்டும். நம்மளுடைய நாட்டை நாம் பாதுகாக்க வேண்டும். நாம் இந்த நாட்டுடைய பிரஜைகள், இங்கே பிறந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் அல்ல, இந்த நாட்டில் பிறந்தவர்கள். நம்முடைய மூதாதையர்கள் இந்த நாட்டில் பிறந்தவர்கள், இந்த நாட்டிற்குரியவர்கள். நம்ம அந்நியர்களாக ஆக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதுக்கு வழிவகுத்து விடாமல் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.